உலகெங்கும் வாழும் BE POSITIVE TAMIL YouTube உறவுகளுக்கு வணக்கம். இந்த உலகிலே வாழ்கின்ற உயிரினங்களில் சிரிக்கவும் சிந்திக்கவும் தெரிந்த ஒரே ஒரு உயிரினம் நம் மனித இனமாகும். இந்த பூமியிலே பல்வேறு வகையான மனிதர்கள் இனம், மதம், மொழி போன்ற அடிப்படை கூறுகளால் வேறுபட்டவர்களாக காணப்பட்டாலும் புவியியல் அம்சங்களோடு ஒப்பிடுகையில் குளிர் பிரதேசம், வெப்பமான பிரதேசம் என்று அவர்களுடைய காலநிலை வேறுபாட்டாலும் எம்மிலே பல்வேறு வேறுபாடுகள் காணப்படுகின்றன. இருப்பினும் இந்த உலகிலே ஒவ்வொரு மனிதனும் வாழ்வதற்கு சுற்றியுள்ள ஏனைய மனிதர்களின் உதவி என்றுமே தேவைப்பட்டு கொண்டிருக்கும். மார்க்கோனி இல்லையென்றால் எம்மால் வானொலியை கேட்க முடிந்திருக்காது. ரைட் சகோதரர்கள் இல்லை என்றால் எம்மால் விமானத்தில் பயணம் செய்திருக்க முடியாது. அலெக்சாண்டர் கிரகம்பெல் இல்லை என்றால் தொலைபேசியில் நாம் உரையாடியிருக்க முடியாது. தோமஸ் அல்வா எடிசன் இல்லை என்றால் எம்மால் இன்று இந்த இரவு நேரத்தில் மின்குமிழ் ஒளியினை பெற்றிருக்க முடியாது. எனவே இவ்வுலகிலே வாழ்கின்ற ஒவ்வொருவருக்கும் பிற மனிதர்களுடைய உதவி தேவை. ஆனால் இங்கு கவனிக்க வேண்டிய விடயம் என்னவென்றால், உதவிகளும் அறிவுரைகளும் ஆலோசனைகளும் எல்லோருக்கும் பொதுவாக அமைந்து விடுவதில்லை. ஒரு பொது கூட்டத்திலே ஒருவர் கூறுகின்ற அறிவுரைகளும் ஆலோசனைகளும் அனைவருக்கும் பொருந்திவிடாது. அது ஒவ்வொருவருக்கும் தனித்துவமானது. ஒரு ஆசிரியர் ஒரு மனிதனின் வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்பவராக இருப்பார். ஆனால் அந்த ஆசிரியர் கூறுகின்ற அனைத்து விடயங்களும் எல்லா மனிதர்களுக்கும் பொருந்திவிடுவதில்லை. ஒருவருக்கு மிக நெருங்கிய நண்பராக ஒரு வைத்தியர் காணப்படுவர். அந்த வைத்தியரிடம் நோய் தொடர்பான விடயங்களை மட்டும் கேட்டு அறிந்து கொள்ளலாமே தவிர வாழ்வின் அனைத்து விடயங்களையும் அந்த வைத்தியரிடமிருந்து கேட்டுவிட முடியாது. பணத்தை எவ்வாறு பல்மடங்காக்குவது, எவ்வாறு தொழில்துறைகளில் முதலீடு செய்வது என்பதை அந்த வைத்தியரிடமிருந்து நாம் கேட்டுவிட முடியாது. அதற்காக ஆடு மேய்க்கின்ற ஒருவன் எமக்கு அவசியமற்றவனாகி விடமாட்டான். என்றோ ஒரு நாள் அவனுடைய அறிவுரைகளும் எமக்கு தேவைப்படும்.
இங்கு கூற வருகின்ற விடயம் என்னவென்றால், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான அறிவுரைகளும் ஆலோசனைகளும் தேவைப்படுகின்றன. தன் குரலை மூலதனமாக வைத்து உழைக்கின்ற ஒருவரை பார்த்தால், ஒரு பாடகர் தன் குரலை வைத்து வருமானத்தை ஈட்டி வாழ்க்கையை வாழ்பவராக இருப்பார். ஒரு செய்தி வாசிப்பாளரும் தன் குரலை வைத்து பணத்தை ஈட்டுபவராக இருப்பார். இங்கு இருவருமே குரலை வைத்து உழைப்பவராக இருந்தாலும் இருவருக்குள்ளும் பலத்த வேறுபாடு காணப்படுகின்றது. எனவே உங்களுக்கு ஒரு மேடை பேச்சுக்கோ அல்லது பிறரை வழிப்படுத்துவதற்கோ வாய்ப்பு கிடைக்கின்ற போது நீங்கள் அனைவருக்கும் பொதுவான ஒரு விடயத்தை கூறி அவர்கள் அனைவரையும் வழிப்படுத்த முடியாது. வாழ்க்கையை வாழுகின்ற அறக்கருத்துக்களை, தர்மங்களை மனிதர்களுக்கு பொதுவாக போதித்தாலும் எம் வாழ்வில் நாம் அடுத்த கட்டத்துக்கு உயர்கின்ற, எம் பொருளாதாரத்தை மாற்றியமைக்கின்ற விடயங்களில் நாம் பொதுமையை கூறிவிட முடியாது. ஒவ்வொருவருக்குள்ளும் ஒவ்வொரு தனித்துவம் இருக்கும். அந்த வகையில் அறிவுரைகளையோ ஆலோசனைகளையோ இனி கூறுவதற்கு முன்னர் இந்த தனித்துவத்தை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு தனித்துவமான ஆளுமை காணப்படும். அதனை கண்டறிந்து அதற்கேற்ற வகையில் அறிவுரைகளை கூறுங்கள். பிறருக்கு உதவுவோம், வாழ்விலே உயர்வோம். எண்ணம் போல் வாழ்க்கை. நன்றி.